முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தினுடைய திமுக இளைஞரணி சார்பிலே செம்மொழி வளர்த்த சிந்தனை தலைவருக்கு பிறந்த நாள் விழாவாக மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகளை வழங்கி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டு இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எங்களை போன்ற இளம் பேச்சாளர்களை எல்லாம் நம்முடைய ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர்களுடைய அவர்களுடைய அறிமுகத்தை கொடுத்து இளைஞர் அணி எந்தெந்த கூட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறதோ அத்தனை கூட்டங்களிலும் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு மேடை ஏற்றி அவர்களுக்கான திறனுக்கு அங்கீகாரத்தை வழங்கக்கூடிய என் அன்பிற்கினிய அண்ணன் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் கோல்டு டி பிரகாஷ் அவர்களே, இந்த நிகழ்விற்கு வரவேற்புரை வழங்கிய ஆலந்தூர் வடக்கு பகுதி செயலாளர் ப குணாளன் அவர்களே, ஆலந்தூர் தெற்கு பகுதி செயலாளர் என் சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்களே, இந்த நிகழ்விற்கு எனக்கு பிறகு சிறப்புரை வழங்கி நலத்திட்ட உதவிகளை எல்லாம் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய குறு சிறு நடுத்தர மற்றும் தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் மாண்புமிகு தாமோ அன்பரசன் அவர்களே, அன்பிற்கினியவர்களே, தமிழ்நாட்டிலே எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறார்கள். ஒரு அமைச்சர் தான் செய்த செயலுக்காக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தன்னுடைய தொகுதியில் பாராட்டப்படலாம், தமிழ்நாடு முழுக்க பாராட்டப்படலாம், இந்திய துணைக்கண்டம் முழுக்க பாராட்டப்படலாம். ஆனால் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன என்று கேட்டால், கடந்த வாரம் அவரை தமிழ்நாடு பாராட்டவில்லை, இந்தியா பாராட்டவில்லை, ஒட்டுமொத்த உலகமே கவனித்து பார்த்து ஜெர்மனிக்கு சென்று இரண்டு விருதுகளை எம் எஸ் எம் இ நண்பன் என்ற விருதை பெற்று இந்திய துணைக்கண்டத்தினுடைய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் ஒரு மைல்கல்லாக இருக்கக்கூடிய ஆற்றல் மிகு அமைச்சர் அவர்களை வணங்கி, எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் குறிப்பிட்டார், அறுபடையில் ஐம்படை நம்மிடம் இருக்கிறது, ஒரு படை மட்டும் தவறிவிட்டது என்று சொன்னார். அடிப்படையில் நான் தமிழ் இலக்கிய ஆய்வாளர். அவர் சொன்ன அந்த ஒரு படையை வெல்வதற்கு பெரும் படை ஒன்று காத்திருக்கிறது. ஐம்படையில் ஒரு படை அல்ல, இருநூத்தி முப்பத்தி நான்கையும் வெல்லக்கூடிய பெரும் படையை காஞ்சிபுர வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் தலைமையிலே ஒரு பெரும் படை இன்றைக்கு அறுபடையும் வெல்வதற்கு தயாராக இருக்கிறது. என்னுடைய உரையை எப்படி தொடங்கலாம் என்று நான் சிந்தித்து பார்த்தேன். தந்தையர் தினத்தன்று நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இரண்டு வரியை தன்னுடைய சமூக ஊடகங்களிலே எழுதினார். தலைவராய் வழிகாட்டிய தந்தை, தந்தையாய் நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய தலைவர் என்று தந்தையர் தினத்தன்று நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள், அவர் அவர் கலைஞரினுடைய மகன், அவர் நினைத்திருந்தால் அவர் பயன்படுத்திய அந்த இரண்டு வரிகளில் இருந்து என்னுடைய உரையை தொடங்க ஆசைப்படுகிறேன். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு தந்தை தானே ஒரு குழந்தைக்கு வழிகாட்ட முடியும். அவர் நினைத்திருந்தால் தந்தையாய் வழிகாட்டிய தலைவர் என்று எழுதியிருக்கலாம். ஆனால் கழக தலைவர் எழுதுகிறார், தலைவராய் வழிகாட்டிய தந்தை என்று எழுதுகிறார். ஆம், ஏனென்று சொன்னால் தளபதியின் தந்தையாக இருந்ததை விட நாம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருந்து தந்தையாகவும் வழிகாட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அடுத்த வரி மிக முக்கியம் வாய்ந்தது. அப்படி என்றால் அவர் நம் தளபதிக்கு தந்தையாய் இருந்ததை விட அதிகமாக யாருக்கு தந்தையாக இருந்தார்? இரண்டாவது வரியிலே தளபதி பதிலை இந்த தமிழகத்துக்கு சொல்லுகிறார். நவீன தமிழ்நாட்டின் எப்படி தந்தையாய் நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய தலைவரே என்று பதிவு செய்கிறார். அன்பிற்கினிய தோழர்களே, பெற்றெடுத்த தன் பிள்ளைக்கு தந்தையாக இருந்ததை விட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நவீன தமிழ்நாடாக இந்த தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்று நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய தந்தையாக முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்திருக்கிறார் என்றால் அவர் கட்டிய இந்த நவீன தமிழ்நாடு எதை அடிப்படையாக கட்டப்பட்டது? வரலாற்றை கூர்ந்து வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். நம்முடைய தமிழ நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டை மூன்று பகுப்புகளை அடிப்படையாக வைத்து கட்டி எழுப்புகிறார். அது என்ன மூன்று பகுப்பு என்று கேட்டால், ஒன்று சமத்துவம், மற்றொன்று சகோதரத்துவம், மூன்றாவது மதச்சார்பின்மை. கலைஞர் இந்த சமத்துவம் என்றால் என்ன? லாஸ்கி சொன்னது போல சமத்துவம் என்பது எல்லோரையும் சமமாக நடத்துவது அல்ல, எல்லோருக்கும் சம வாய்ப்பையும் சம உரிமையையும் தருவதுதான் சமத்துவம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த சமத்துவத்தை மூன்று பகுப்புகளாக பிரிக்க முடியும். ஒன்று அரசியல் சமத்துவம், மற்றொன்று பொருளாதார சமத்துவம், மூன்றாவது சமூக சமத்துவம். இந்த சமத்துவத்துக்கும் சனநாயகத்துக்கும் மிக நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கிறது தோழர்களே. அதை கலைஞரை வைத்து தளபதியிடம் நான் இணைத்து காட்டுகிறேன்.
நேற்று வள்ளுவர் கோட்டம் திறக்கப்பட்டது. வள்ளுவர் கோட்டம் புனரமைக்கப்பட்டு எண்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டு அது புனரமைக்கப்பட்டது. அந்த திறப்பு விழாவை பார்க்கும்போது அந்த வள்ளுவர் கோட்டத்தினுடைய வரலாற்றை நாம் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி அன்றைக்கு வள்ளுவர் கோட்டத்தினுடைய தன்னுடைய கனவு கோட்டமாக நினைத்திருந்தார் தலைவர் கலைஞர். ஆனால் அந்த கோட்டம் திறக்கப்பட்ட போது நம்முடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. எனவே முன்னாள் முதல்வர் என்ற அடிப்படையில் கூட அந்த கோட்டத்தை திறப்பதற்கான வாய்ப்பு கலைஞருக்கு மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டதோடு அவர் நின்றாரா? முரசொலியிலே கோட்டம் திறக்கப்படுகிறது, குறளோவியம் தீட்டப்படுகிறது என்ற தலைப்பிலே தலைவர் கலைஞர் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டிய கடிதம் அது. அந்த கடிதத்திலே தலைவர் கலைஞர் சொல்லுகிறார், ஒரு வறண்ட ஆற்று இருந்தாலும் அந்த ஆற்றுப்படுகையின் அடியிலே குளிர்ந்த நீர் இருக்கும். அதுபோல நம்முடைய பெயர் சரித்திரத்திலே சலுகைக்காக இடம்பெறுவது அல்ல, எந்த கொம்பனாலும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாத ஒரு இடத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே ஓர் உறுதிமொழியை நான் ஏற்கிறேன், இந்த வள்ளுவர் கோட்டத்தை நான் மீண்டும் அந்த கல்வெட்டை பதித்து காட்டுவேன் என்று உறுதிமொழி ஏற்றார். சொன்ன சொல்படி வழி நடந்து வாழ்ந்து காட்டிய தலைவர் கலைஞர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது மீண்டும் ஆட்சிக்கு கலைஞர் வருகிறார். தன்னுடைய முதலமைச்சராக அவர் பதவி ஏற்கக்கூடிய விழாவை அவர் எங்கு வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம். வரலாற்றை வாசித்தவர் கலைஞர். அவர் தான் முதலமைச்சராக பதவியேற்றதற்கான இடமாக தேர்வு செய்தது இதே வள்ளுவர் கோட்டம். காலச்சக்கரம் சுழல்கிறது. அன்றைக்கு கலைஞர் எந்த வள்ளுவர் கோட்டத்திலே அவருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது மீண்டும் அதே இடத்திலே முதல்வராக பதவியேற்று காட்டினாரோ அதே இடத்திலே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மாற்று திறனாளிகளாக இருக்கக்கூடிய எல்லா தோழர்களும் சேர்ந்து நம்முடைய கழக தலைவர் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அன்பிற்கினிய தோழர்களே, தளபதி சொல்லுவார், எல்லாருக்கும் எல்லாமும் என்று சொல்லுவார். அதை அவர் எங்கிருந்து பெற்றார் என்று பார்த்தால் தலைவர் கலைஞரிடமிருந்து பெற்ற அந்த வாசகம் தான் அது. அது எப்படி என்றால், கலைஞர் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுத்தாரா? இங்கே வரலாற்றை தெரியாத சிலர் பிதற்றிக் கொண்டிருப்பார்கள். ஒரு குடும்பத்தினுடைய எல்லா வகுப்பை சார்ந்த மக்களுக்குமான ஒரு பிரதிநிதித்துவத்தை கலைஞர் தான் முன்வைக்கிறார். எப்படி முன்வைக்கிறார்? அன்பிற்கினிய தாய்மார்களே, பெரியோர்களே, ஒரு மனிதனுக்கு மிக அடிப்படையான ஒன்று என்ன என்று கேட்டால் அது நிலம். இங்கே காலம் காலமாக நிலம் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மறுக்கப்பட்டு கொண்டே வந்தது. அந்த நிலத்தை, சாதாரண சாமானியனுக்கான கனவாக இருக்கக்கூடிய நிலத்தை அவனுக்கு கொடுப்பதற்கு கலைஞர் சிந்திக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே கலைஞர் பார்க்கிறார், நில உச்சவரம்பு சட்டத்தை கொண்டு வருகிறார். அந்த நில உச்சவரம்பு சட்டத்தின் மூலமாக ஒரு தனிநபருக்கு பதினைந்து ஏக்கர் நிலம் இருக்கலாம், அதை தாண்டி இருந்தால் நிலம் இல்லாத ஏழை விவசாயிகளுக்கு அந்த நிலம் வழங்கப்படும் என்று சொல்லுகிறார். அதை சொன்னதோடு மட்டுமல்ல தோழர்களே, ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் நிலமற்ற குடும்பங்களுக்கு நிலத்தை கொடுத்து அவனுக்கான அதிகாரத்தை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை வரலாறு பதிவு செய்கிறது. அதோடு நின்றாரா? நிலம் கொடுத்தாயிற்று, அந்த நிலத்தில் ஆணுக்கு சமமாக பெண்ணுக்கு உரிமை வேண்டுமே.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அம்பேத்கர் எழுதுகிறார், நான் இந்து சட்ட மசோதாவை கொண்டு வர முயற்சி செய்தேன், அதிலே பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை கொடுக்க முயற்சி செய்தேன், ஆனால் அந்த மசோதா தோற்று போனது. அதை ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு அம்பேத்கர் இரண்டு வரியை பயன்படுத்துகிறார். இந்த பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்ற இந்த மசோதாவை இந்தியாவிலே எங்கோ ஒரு மூலையிலே ஒரு தலைவன் பிறப்பான், அந்த தலைவன் வந்து நிறைவேற்றி காட்டுவான் என்று ஐம்பத்தி ஆறிலே அம்பேத்கர் எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே திருக்குவளையிலே அம்பேத்கர் சொன்னதை போல எங்கோ ஒரு மூலையான திருக்குவளையிலே நம் தலைவர் பிறக்கிறார், அவர் ஆட்சிக்கு வருகிறார், ஆணுக்கு சமமாக பெண்களுக்கு பாரம்பரிய சொத்திலே சம உரிமையை கொடுக்கிறார். இதுதானே வரலாறு. அப்படியே கலைஞர் பெண்களுக்கு, பெண்களாகிய உங்களுக்கெல்லாம் சொத்திலே சம உரிமையை கொடுத்தார். தளபதி என்ன செய்தார்? அவருடைய பிள்ளையாயிற்றே, அவர் பார்க்கிறார், இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் செய்யக்கூடிய வேலைக்கு எந்த விதத்திலும் பெண்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய உணவு சமைப்பதும் துணியை துவைப்பதும் வீட்டை பராமரிப்பதும் குறைவான வேலை அல்ல என்று சொல்லி தமிழ்நாட்டை எத்தனையோ தலைவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்கள் செய்யக்கூடிய அந்த வேலைக்கு பெண்கள் செய்யக்கூடிய வேலை எந்த விதத்திலும் குறைவானது அல்ல என்று பார்த்து கலைஞர் அன்றைக்கு பாரம்பரிய சொத்திலே சம உரிமையை கொடுத்தார். நம்முடைய தளபதி அவர்களோ நீங்கள் செய்யக்கூடிய அதே உழைப்புக்கான அங்கீகாரமாக பெண்களாகிய உங்களுக்கு உதவி தக தொகை தரவில்லை தாய்மார்களே, உரிமை தொகையை கொடுத்து மாதா மாதம் ஆயிரம் ரூபாயை கொடுத்தவர் நம்முடைய தளபதி. உங்களிலே சிலருக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஜூலை பதினைந்தாம் தேதியிலே இருந்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற தலைப்பிலே விடுபட்டவர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் தகுதியானவர்களுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தவர் நம்முடைய தளபதி தானே. ஆக ஆணுக்கு நிலத்தை கொடுத்தார், பெண்ணுக்கு சொத்திலே சம உரிமையை கொடுத்தார். இந்த நிலத்தை வைத்து எப்படி அந்த குடும்பம் பிழைக்கும்? அவர்கள் அந்த ஏழை விவசாயிகள் விவசாயம் செய்ய வேண்டும். அந்த விவசாயத்திற்கு மின்சாரம் வேண்டுமே. கலைஞர் பார்க்கிறார், ஏழை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொடுக்கிறார். மின்சாரம் கிடைத்து விட்டது, தண்ணீருக்கு எங்கே செல்வது? ஏழை விவசாயிகளுக்கு இலவச நீர்ப்பாசன வசதி செய்து கொடுக்கிறார். நீ மின்சாரம் கிடைத்தது, நீர் கிடைத்தது, விளைச்சலும் வந்துவிட்டது. விளைந்ததை எங்கு சென்று விற்பது? கலைஞர் பார்க்கிறார், தன்னுடைய ஐந்து ஆண்டுகால ஆட்சி காலத்திலே நூற்றி அறுபத்தி இரண்டு உழவர் சந்தைகளை தொடங்குகிறார். ஒரு விவசாயி விளைவித்ததை அவனே விற்று அவனுக்கான உழைப்புக்கான ஊதியத்தை எடுத்துக் கொள்ளலாம் என்று உழவர் சந்தையை தொடங்குகிறார் தலைவர் கலைஞர். சரி, ஒரு விவசாயிக்கு பிறந்த அந்த பிள்ளை விவசாயம்தான் செய்ய வேண்டுமா என்ற ஒரு கேள்வி வரும். கலைஞர் பார்க்கிறார், அதே இரண்டாயிரமாம் ஆண்டிலே டைடல் பூங்காவை தொடங்குகிறார். ஒரு விவசாயியுடைய பிள்ளை விவசாயம் செய்ய வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது. அவனுக்கு அறிவும் ஆற்றலும் இருந்தால் ஏசி அறையிலே கணினியின் முன்பாக உட்கார்ந்து கொண்டு ஏழை விவசாயிகளுடைய பிள்ளைகளை கணினி மென்பொருளாளர்களாக மாற்றி டைடல் பூங்காவிலே உட்கார வைத்து அழகு பார்த்தவர் தலைவர் கலைஞர் என்று சொன்னால், இந்த வரலாற்று ஓர்மையை இன்றைக்கு அரசியல் செய்யக்கூடிய நடிகர்கள் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதோடு நின்றாரா? இன்றைக்கு தொழில் நிறுவனங்களிலே இந்தியாவினுடைய மொத்த உற்பத்தியிலே தமிழ்நாட்டினுடைய இடம் மட்டும் பதினொன்று புள்ளி தொண்ணூறு விழுக்காடு. அந்த பதினொன்று புள்ளி தொண்ணூறு விழுக்காட்டை நாம் அடைந்தது எப்படி? நம்முடைய ஆற்றல் மிகு செயலாளர் அவர்கள் இருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஐந்து லட்சம் எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ நிறுவனங்களை கையிலே வைத்து இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்திலே தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறது. அதோடு நிற்கவில்லை தோழர்களே, இந்தியாவுடைய தொழில்துறை வளர்ச்சிக்கு இதற்கும் இது தளபதி ஆட்சியிலே நடந்தது, நம்முடைய ஆற்றல் மிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடைய உழைப்பினால் விளைந்தது என்று சொல்லலாம். இதற்கான விதை கூட கலைஞர் விதைத்தது எப்படி தெரியுமா? இன்றைக்கு நாம் அந்த முப்பத்தி ஐந்து லட்சம் எம்எஸ்எம்இ நிறுவனங்களை உருவாக்குவதற்கான அடிப்படையாக பதினொன்று புள்ளி அறுபது தொண்ணூறு சதவீதம் நாம் அந்த உற்பத்தி திறனிலே ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பதற்கான அடிப்படை சிப்காட் சிப்காட் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே கலைஞர் பார்க்கிறார், சிட்கோவை கொண்டு வருகிறார், எழுபத்தி ஒன்றிலே சிப்காட்டை கொண்டு வருகிறார். ஆக எல்லா துறைகளிலும் தமிழ்நாட்டை தலை சிறந்த மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற மாபெரும் கனவு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு மட்டும்தான் இருந்தது. இந்தியாவிலேயே முதல் முதலே தகவல் தொழில்நுட்பத்திற்காக ஒரு சட்டம் வகுக்கப்பட்டது என்று சொன்னால் அது கலைஞரால் கொண்டு வரப்பட்டது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வருவதன் வாயிலாக கலைஞர் செய்ததிலேயே உச்சபட்சமாக ஒரு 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 செய்தியை சொல்ல வேண்டும் என்று யாராவது என்னை கேட்டால் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும்தான் சொல்வேன். அது என்னவென்றால், என்னை கேட்டால் தமிழ்நாட்டை எத்தனையோ முதல்வர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அந்த எல்லா முதல்வர்களிலும் சிறந்த முதலமைச்சர் என்று யார் என்று என்னை நீங்கள் கேட்டால் நான் சற்று கூட சிந்திக்காமல் சொல்வேன், நம்முடைய தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ததிலேயே தலை சிறந்த முதல்வர். நீங்கள் கேட்கலாம், கலைஞர் ஆட்சி செய்திருக்கிறார், அண்ணா ஆட்சி செய்திருக்கிறார், இவர்களை விட தளபதி சிறந்தவரா என்று கேட்கலாம். ஒரு சுவையான ஒப்புமையோடு இதை நான் நிரூபித்து காட்டுகிறேன். இங்கே நிறைய தந்தைகள் இருக்கிறீர்கள், உங்களுக்கெல்லாம் குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளை ஒரு திருவிழாக்கு நீங்கள் அழைத்து செல்வீர்கள். அப்படி அழைத்து செல்லும் போது உங்களுடைய குழந்தைகளை தோளின் மீது அமர்த்தி கொண்டு ஒரு தந்தை செல்வார். அந்த தந்தை அந்த குழந்தையை தோள் மீது அமர்த்துவதற்கான காரணம் என்ன? தான் பார்க்காததை கூட அந்த குழந்தை பார்க்க வேண்டும் என்பதுதான் ஒரு தந்தையினுடைய கனவாக இருக்கிறது. அதற்காக அந்த குழந்தை தந்தை பார்க்காததையெல்லாம் பார்ப்பதால் தந்தையை விட சிறந்த குழந்தை ஆகிவிட முடியுமா? அதுபோல தலைவர் கலைஞர் அவர்களின், பேரறிஞர் அண்ணா அவர்களின் தோள்களிலே அமர்ந்து கொண்ட நம்முடைய தளபதி அவர்கள் அவர்கள் பார்க்காததையெல்லாம் பார்க்கிறார். இந்த திராவிட மாடல் என்ற கருத்துருவாக்கத்தை உருவாக்குகிறார். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் எப்படி சாத்தியப்படுத்துகிறார்? கலைஞர் அம்பேத்கரை குறித்து சொல்லும் போது சாதியை கரைப்பதற்கு என்ன செய்யலாம் என்ற கேள்விக்கு அம்பேத்கர் மிக நுட்பமாக ஒரு செய்தியை சொல்வார். சாதி மறுப்பு திருமணங்களை செய்து அதோடு சேர்த்த தனி குடும்ப வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்வார். கலைஞர் பார்க்கிறார், தமிழ்நாட்டை எத்தனையோ பேர் ஆட்சி செய்தார்கள். கலைஞர் கொண்டு வந்ததிலேயே உன்னதமான திட்டம் என்று சொன்னால் சமத்துவபுரம் என்ற ஒரே ஒரு திட்டத்தை சொல்லலாம். இந்த சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்வார்கள் தோழர்களே. அந்த சோசியல் இன்ஜினியரிங் என்பது ஒரு திட்டத்திலே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமூகமும் எப்படி சமத்துவத்தை அடைய முடியும்? நான் முன்பு சொன்னது போல அரசியல் சமத்துவத்தை அடைந்து விட்டோம், சமூக சமத்துவத்தை எப்படி நாம் அடைய முடியும் என்ற கேள்விக்கு கலைஞர் பதில் கொடுக்கிறார். சமத்துவ புரங்களை உருவாக்குகிறார். சமத்துவபுரம் என்பது ஏதோ வெறும் கட்டிடங்கள் மட்டுமல்ல. அந்த சமத்துவபுரத்தினுடைய கட்டமைப்பை நீங்கள் கவனியுங்கள். அந்த சமத்துவபுரத்திலே நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் யாராக இருக்க வேண்டும் என்றால் ஆதி திராவிடர்களாக இருக்க வேண்டும். இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய பத்து சதவீதம் பேர் இதர பிரிவினர்களாக இருக்க வேண்டும். ஆக நீ இன்ன சாதி, நான் இன்ன சாதி என்று சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியிலே ஒரே ஒரு தலைவன் மட்டும் சிந்திக்கிறார். சமத்துவ புறங்களை உருவாக்கி கலைஞர் நிகழ்த்திய அந்த உரை வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய உரை. கலைஞர் சொல்லுகிறார், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சமத்துவ புரத்தை நான் தொடங்கிவிட்டேன், இது தமிழ்நாடோடு நின்றுவிடக் கூடாது, ஒட்டுமொத்த இந்தியாவும் சமத்துவபுரமாக மாற வேண்டும், ஒட்டுமொத்த உலகமும் சமத்துவபுரமாக மாற வேண்டும், சாதி கரைந்து ஒழிந்து சமத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று மேலக்கோட்டையிலே நடைபெற்ற அந்த விழாவிலே கலைஞர் பேசினார். அதோடு நின்றாரா? வள்ளுவனத்தை ஏன் கலைஞர் தாங்கி பிடிக்கிறார்? கலைஞரின் வருகைக்கு முன்பு வரை இந்தியாவினுடைய எல்லை என்று சொல்லப்பட்ட குமரி கண்டத்தினுடைய அடையாளமாக என்ன இருந்தது? ஒரு காவி கொடி ஆறு மணி ஆனால் பறக்கும், சங்கு முழங்கும், விவேகானந்தர் பாறை என்பதுதான் அதனுடைய அடையாளமே. அப்படி இருந்த காலகட்டத்திலே கலைஞர் பார்க்கிறார், விவேகானந்தரும் காவி கொடியும் பறந்த இந்த இடத்திலே நூற்றி முப்பத்தி மூன்று அடிக்கு வள்ளுவனுடைய சிலையை வடித்து காட்டி தமிழரினுடைய தொன்மமாக வள்ளுவனை அடையாளப்படுத்திய இடம்தான் நம்முடைய கலைஞர் அவர்களை உச்சத்திற்கு எடுத்துச் செல்கிறது. அவர் வழியில் வந்தவர்தான் நம்முடைய தளபதி அவர்கள். இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு எதிராக இனிமேல் இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறு என்பது வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி எழுதப்படுவது அல்ல, இனிமேல் எழுதப்படும் வரலாறு தமிழ்நாட்டில் இருந்து தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி எழுதப்படும் என்று ஒட்டுமொத்த தென்னிந்தியாவின் முதல்வர்களை அணிதிரட்டி ஒரு மாநில முதல்வர் ஒட்டுமொத்த ஒன்றிய அரசை பார்த்து கேள்வி கேட்கிறார் என்றால் இந்த ஆற்றல் தமிழ்நாட்டிலேயே தளபதிக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அவருடைய வழித்தோன்றலான நம்முடைய இளம் தலைவர் அவர்களை குறித்து சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எல்லாவற்றையும் வெளிப்படையாக பார்த்து அடிப்பார். தளபதி அவர்கள் ஒரு தந்திரத்தை வகுத்து அதற்கான புத்திகளை வகுத்து அடிப்பார். ஆனால் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் நேரடியாக துப்பாக்கியை எடுத்து எதிரியின் நெற்றி பொட்டில் வைத்து சுட்டு விடுவார். அது எப்படி? இவர்கள் எல்லாரும் மேலாட்டமாக சொன்னதை நம்முடைய இளம் தலைவர் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று ஒரே வரியிலே முடித்து வைக்கிறார். அதற்கு அச்சுறுத்தல் வந்தபோது எந்த காரணத்தை கொண்டும் நான் சொன்ன வாக்கை திரும்ப பெறமாட்டேன் என்று சொன்ன ஒரே துணிச்சலுக்கு சொந்தக்காரர் இளம் தலைவர் என்றால் அவர் கலைஞரின் வழித்தோன்றல் என்பதனால் தான் அவருக்குள் அந்த ஆற்றல் உறைந்திருக்கிறது.
இப்படி சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்துக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்ன? என்னோடு அப்படியே வாருங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. குமரி முனையிலே இருக்கக்கூடிய அந்த வள்ளுவனை பார்க்கிறோம். வள்ளுவன் ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் இந்த ஒன்றிய அரசை பார்த்து சொல்லுகிறான். என்ன திருக்குறள் தெரியுமா? அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்று சொன்னான். இந்த குறளினுடைய பொருள் என்னவென்றால், இந்த உலகத்திலேயே ஒரு பெரும் படையை அடிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறது? இன்றைக்கு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே, பீரங்கிகளுக்கு இருக்கிறதா, துப்பாக்கிகளுக்கு இருக்கிறதா, இல்லை பெரும் படைகளுக்கு இருக்கிறதா? வள்ளுவன் சொல்லுகிறான், எதற்கு இருக்கிறது? பீரங்கிகளுக்கு இல்லை, துப்பாக்கிகளுக்கு இல்லை, பெரும் பெரும் படைகளுக்கு இல்லை. அப்படி என்றால் யாருக்கு இருக்கிறது? உங்களை போன்ற சாமானிய மக்கள் இந்த ஒன்றிய அரசினுடைய ஆதிக்கத்துக்கும் வன்முறைக்கும் உள்ளாகி ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் உங்கள் கண்களில் இருந்து விடுகிறதே, அந்த கண்ணீருக்கு இந்த ஒட்டுமொத்த ஒன்றிய படையை அடிக்கும் ஆற்றல் இருக்கிறது என்று வள்ளுவன் சொல்லுகிறார். எனவே இன்றைக்கு கழக தலைவர் ஒரு ஆணையை இட்டு இருக்கிறார். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் இருநூத்தி முப்பத்தி நான்கையும் நாம் தான் வெல்வோம் என்று சொல்லி இருக்கிறார். கழகத்திலே எனக்கு முன்பாக பேசிய எல்லோரும் இருநூறு லட்சியம் என்று, இருநூறு நிச்சயம், இருநூத்தி முப்பத்தி நான்கு லட்சியம் என்றார். அன்பிற்கினியவர்களே, ஒரு மக்கள் ஆட்சி என்பது மாற்று கருத்துக்கும் இடம் இருக்க வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நான்கையும் நாமே வெற்றி பெற்று விட்டால் அங்கே மாற்று கருத்துக்கே இடம் இருக்காது, அது சர்வாதிகார ஆட்சியாக மாறிவிடும். இதை நினைத்துத்தான் தளபதி ஆணையிட்டார். அவர் ஏன் இருநூத்தி முப்பத்தி நான்கை வெல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை என்றால், இங்கே மாற்று கருத்துக்கும் இடம் இருக்க வேண்டும் என்ற மக்களாட்சியின் விழுதை தாங்கிய ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் இட்ட ஆணைக்கிணங்க இருநூறை வெல்வோம். தலைவரின் கரங்களிலே ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அண்ணன் தாவோ அன்பரசன் அவர்களுடைய கரங்களை பிடித்து இருநூறை வென்று காட்டுவோம். இருநூத்தி பத்தையும் வெல்லலாம், இருபதையும் வெல்லலாம். மிச்சமிருப்பதை எவனுக்கு திறமை இருக்கிறதோ அவன் வெற்றி பெற்றுக் கொள்ளட்டும். நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.